ஏனுங்க, நான் தாங்க உங்களுடைய திருப்பூர் மாசி. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னாக்கா கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு கிரேவி பண்ண போகிறோம். வாங்க என்னென்ன தேவையான பொருள்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையானது கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு. கத்திரிக்காய் வந்து இப்படி வெட்டி வச்சுருக்கேன். கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு. அடுத்து வந்து வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் சிறு சிறுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பச்சை மிளகாய் ரெண்டு தக்காளி, இடித்த பூண்டு ஒரு 3 பல், அப்புறம் பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா தேங்காய் பால். அதுக்கப்புறம் தாளிப்புக்கு பட்டை, சோம்பு, அப்புறம் சிறிதளவு மல்லித்தூள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வரமிளகாய் பொடி, சிக்கன் மசாலா, தேவையான அளவு ஆயில், அதுக்கப்புறம் தேவைக்கேற்ப உப்பு. சரி வாங்க எப்படி கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு கிரேவி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சிறிதளவு ஆயில் சேர்த்திக்கலாம். ஒரு 2 டீஸ்பூன் சேர்த்திக்கிங்க. அதுக்கப்புறம் பட்டையும் சோம்பும் போட்டுக்குங்க. பட்டை சோம்பு போட்டுட்டு சோம்பு, பட்டை, கருவேப்பிலை தழை, வெங்காயம், பூண்டு, ரெண்டையும் போட்டு பொன்னிறமாக வதக்கிக்கோங்க. வெங்காயம் பூண்டு வதங்கினதுக்கப்புறம் 2 பச்சை மிளகா, அதுக்கப்புறம் 2 தக்காளி, நல்லா வதக்கிக்கங்க. வதக்கிட்டு லைட்டாக அதுக்கு உப்பு போட்டுறணும். லைட்டாக போட்டோம்னாக்கா நல்லா வதங்கிடும். தக்காளி நல்லா வதங்கின விட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு அதையும் வதக்கிடணும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நல்லா வதங்கின விட்டு மிளகாய் தூளும் கறி மசாலா தூளும், இந்த சாரி சிக்கன் மசாலா தூளும் போடுறேன். மிளகாய் தூள், சிக்கன் மசாலா தூள் ரெண்டும் போடுறேன். போட்டு வதக்கிக்கிறேன். லைட்டாக லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கிங்க, சிம்மில் வச்சு வதக்கிட்டு அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற காய்களை போடணும். கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு. கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு போட்டு நல்லா வதக்கிக்குங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் சிறிதளவு தேங்காய் பால் ஊற்றிட்டு நல்லா இப்படி செஞ்சு விட்டுருங்க. கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்குங்க காய் வேகிறதுக்கு.
தண்ணி சேர்த்துட்டு லைட்டாக மல்லித்தழை போட்டுட்டு மூடி வச்சிடலாம். நல்லா கொதித்து வரட்டும். வாங்க நண்பர்களே, குழம்பு வெந்துருச்சான்னு பார்ப்போம். வாவ், செம வெந்துருச்சு, சூப்பராக வெந்துருச்சு. ரெடி ஆயிடுச்சு குழம்பு. வாங்க சாப்பிடலாம். அவ்வளோதான், ஆஃப் பண்ணிக்கிடலாம். கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு கிரேவி ரெடி. பார்த்துக்குங்க, சூப்பராக இருக்கும். சாப்பிடுங்க செஞ்சு. ஓகே நண்பர்களே, சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். பாய்.